எல்லாருக்கும் வணக்கம். Welcome to CreateO2. So நம்ம டெரஸ் கார்டனர்ஸ் எல்லாருக்குமே இந்த ஆடி பட்டம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். எல்லாருமே நிறையா விதைகள், செடி எல்லாம் வாங்கி வைப்போம். ஸோ நான் வந்து போன 2 வருஷமாக நான் ஆடி பட்டத்துக்கு எதுவுமே நான் வந்து பண்ணலை. ஏன்னா எங்களுக்கு பில்டிங் ஒர்க்கே நிறையா இருந்தது. ஸோ இந்த வருஷம்தான் நான் வந்து விதையெல்லாம் வாங்கி வச்சு போடலான்ட்டு இருக்கேன். சில விதைகள் நான் ஏற்கனவே போட்டுட்டேன். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த ரேஸ் பெட் கட்டியிருக்கோம். இதில் தான் நான் வந்து விதைகள் எல்லாம் போட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே வளர்க்குறது எல்லாமே இதில் தான். நான் ஒரு 2 மாதமாக நான் வந்து எந்த மெயின்டெனன்ஸும் என்னால் பண்ண முடியல, ஏன்னா இந்த ரேபீஸ் டாக் பைட்னால். ஸோ இப்போ தான் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் க்ளீன் பண்ணி இன்னும் மண்புழு உரம் எல்லாம் போட்டு நல்லா மண்ணை வந்து பதப்படுத்தி இதுக்கப்புறம் தான் நான் சீட்ஸ் எல்லாம் போடணும். சீட்ஸ் எல்லாமே நான் சில இதெல்லாம் விதைச்சிட்டேன். அது தனியாக நான் கவரில் விதைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் சைட் பை சைட் க்ளீனிங்கும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த விதைகளெல்லாம் வளர்ந்து வரவும் இந்த க்ளீனிங்லாம் முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் நான் இதில் ரீப்ளான்ட் பண்ணிடுவேன் நான். இப்போது நான் இந்த பிடுங்கி போடுற செடி எல்லாமே டர்ட்டில் வைன் அப்படின்னு ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட். அது இப்படி போட்டாலே ஃபுல்லாக வளர்ந்துரும். இந்த விதைகள் எல்லாமே நான் இன்னும் விதைக்கலை, இனிமேல் தான் நான் வந்து விதைக்க போகிறேன். இந்த விதைகள் எல்லாமே நான் மாடி தோட்டம் சச்சு அப்படின்னு அவங்ககிட்டருந்து தான் வாங்கினேன். அவங்க வந்து யூடியூபர் அவங்க. ஸோ அவங்ககிட்டருந்து நான் 2-3 வாட்டி விதைகள் எல்லாம் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்கும், நல்லாவே முளைக்கும். ஸோ இந்த விதைகளெல்லாம் அவங்ககிட்டருந்து வாங்கினது தான். இதெல்லாம் இன்னும் வர வாரங்களில் நான் விதைக்க போகிற விதைகள் இதெல்லாமே. நான் அவங்களோட அட்ரஸ், அவங்களோட நம்பர்லாம் ஷேர் பண்ணுறேன். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதிலே வந்து என்னென்ன விதைகள் என்ன ரேட்டுன்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த பிளாக் பியூட்டி பிரிஞ்சால் வந்து நம்ம தோட்டம் சிவா அவர்கிட்ட வாங்கினேன். அவரும் யூடியூபர் தான். இந்த சிட்டு சுரையும் அவர்கிட்ட வாங்கினேன். அவர்கிட்ட தான் இந்த வாட்டி மஞ்சள் விதைகள் கூட வாங்கினேன். அதெல்லாமே முளைக்க வச்சிட்டேன் நான். எல்லாம் சூப்பராக முளைச்சி வந்திருந்தது. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பிடிகே கார்டனர்ஸ் அப்படின்ட்டு ஒருத்தர்கிட்ட வாங்கினேன், தீபன் குமார். அவரோட நம்பர் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அவர்கிட்டையும் நான் 2-3 வாட்டி விதைகள் வாங்கியிருக்கேன். சூப்பராக முளைக்கும் எல்லாமே. இவங்க எல்லாமே கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேட்ஸில் சீட்ஸு கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் நான் தேடி பிடிச்சி வாங்குகிறேன். உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன் நம்பர் வந்து. இந்த விதைகள் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஷாப் இருக்கும், அவங்ககிட்ட வாங்கினது. அவங்ககிட்ட கொஞ்சம் காஸ்ட்லி தான்.
ஸோ இந்த விதைகள் எல்லாமே நான் வந்து முளைக்க வச்சிட்டேன். ஸோ எல்லாமே விதைச்சிட்டேன். எல்லாமே குட்டி குட்டியாக இப்போது தான் சீட்லேருந்து வந்துட்டுருக்கு. So at the same time நான் வந்து என்னோடய ரேஸ் பெட்டையும் கிளியர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் முளைச்சி ரீப்ளான்ட்டு பண்ணுறதுக்குள்ளே நான் ரேஸ் பெட்டை க்ளீன் பண்ணிடுவேன். நான் வந்து எதில் சீட்ஸ் முளைக்க வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாஷிங் லிக்விடு இருக்கும்ல, இந்த ஏரியல் அந்த கவர். ஸோ அதில் தான் வந்து நான் வந்து சீட்ஸுக்குன்னு வச்சிருவேன். நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அந்த கவரை. அந்த கவரை பாதியாக கட் பண்ணி அதில் கொக்கோ பீட் போட்டு அடியில் 2 ஓட்டை போட்டு சீட்ஸ் விதைக்க தொடங்கிடுவேன். ஸோ இது வந்து நல்ல வசதியாக இருக்குது எனக்கு. நல்லா பெருசாகவும் இருக்கும் கவர்லாம். ஸோ அதனால் இந்த கவர் வந்து லாங் லாஸ்டிங். ஸோ நீங்களும் இந்த கவரில் விதைச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.